அனைத்து உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காவும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு கூட்டு செய்யலான் இருக்கோம். வாங்க, அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, 2 கைப்பிடி வேர்க்கடலை, 2 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 8 பல்லு பூண்டு வச்சுருக்கோம். இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம அந்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வேர்க்கடலையை நான் ஒரு உரல் எடுத்துருக்கேன். அந்த உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். இல்லை உரல் இல்லாதவங்க மிக்சியில் கூட ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்பவும் மைய அரைச்சிடக்கூடாது, சின்ன சின்ன தோலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நான் அதை இடித்து எடுக்கிறேன் பாருங்கள். அதே போல் இடித்து எடுத்து வச்சிக்கங்க. இதை போல் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்கணும், இப்படி இந்த பதத்துக்கு நீங்கள் இடித்து எடுத்துக்கங்க. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துருவோம். ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிக்கிட்டு அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகா, பூண்டு, அதை ரெண்டையும் நல்லா பொன்முருகலாக வறுத்துக்கிறோம். அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்முருகலாக வறுத்து எடுத்துக்கிறோம். இப்படி நல்லா பொன்முருகலாக வந்தோடனே அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க சுரக்காயும் சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கோம். ஏன்னா சுரக்காயில் எப்பயுமே தண்ணி அதிகமாக இருக்கும், நீர் சத்து உள்ளது தான் சுரக்காய். அந்த நீர் சத்து இருக்கிறதுனால தண்ணி கிண்ணி நம்ம எதுவும் ஊற்ற தேவையில்லை. நல்லா வதங்கி வந்த பிறகு அதில் நம்ம இந்த பொடிகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொடி தான் சேர்க்க போகிறோம். இப்போ சுரக்காயை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு உதவும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை இல்லாமல் இந்த சிறுநீரக பிரச்சனை இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியோடு சேர்த்து நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை ஏன் இப்போ சேர்க்குறோம்னா, இந்த பச்சையாக போடும்போது அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இதில் சேர்க்குற பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வீட்டு மிளகாத்தூளை வந்து நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். ஒரு இந்த அளவுக்குள்ள ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் தேவைக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை வதக்கி எடுத்துக்கிறோம்.
இந்த பதத்துக்கு வந்துடும். வந்தவுடனே நம்ம இதில் நம்ம உடச்சி நாலு மூணுமாக உடச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் வேர்க்கடலையை. அந்த வேர்க்கடலையை இப்போ இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்படி சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதை நல்லா பிரட்டி எடுத்தோம்னா அந்த ஸ்மெல் வரும் பாருங்கள். அந்த வேர்க்கடலை ஸ்மெல்லு, அந்த எண்ணெய் இப்போ கடல எண்ணெய் ஸ்மெல் எப்படி இருக்குமோ அதே ஸ்மெல் அழகாக ரொம்ப மணமாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. அதை நீங்கள் சமைக்கும்போது நல்லாவே தெரியும். அது நீங்கள் சமைச்சு பாருங்கள், அப்படி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம சமைச்சு எடுத்துட்டோம். இதை வந்து நீங்கள் ஒயிட் ரைஸுக்கு யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாகவும் கூட்டு மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நீங்கள் வந்து தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி இதுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.